வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே ஆவணி மாதத்தில் நிகழவிருக்கும் அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்ய கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அமாவாசை தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆவணி மாதம் அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றிய முழு விளக்கம். ஆவணி மாதம் ஆறு ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்றுதான் சர்வ அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தில் தாங்கள் அனைவரும் செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றிய முழு விளக்கம். முதலாவதாக தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் இன்றைய தினம் பிருகுவாசரம், அதாவது வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால் எள்ளுடன் அக்ஷதையை சேர்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். எல்லாரும் நினச்சிக்கலாம், இன்றைக்கி என்ன மத்தியானம் தானே, பன்னெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு தானே, ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு தானே வருது அமாவாசை, ஆனாலும் அப்போ தான் நான் படைக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். அது கணக்கே கிடையாது. பித்தர்களுக்கு காலை பத்து மணி முதல் பதினொன்றரை மணிக்குள்ளாக பித்ருக்களுக்கு நாம் செய்ய வேண்டும். அது அமாவாசை திதி இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதைத்தான் தர்மசாஸ்திரமானது சொல்லியிருக்கிறது. சர்வ அமாவாசை என்றால் அமாவாசை திதி வர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இதை வந்து யாராவது சொன்னான்னா அதை யாரும் நம்ப வேண்டாம். ஏன்னா அன்னைத்திய திதி என்ன கொடுத்துருக்காளோ அமாவாசைன்னு ஆயிடுத்தோ, அது சதுர்தசி திதியாக இருந்தாலும் அந்த திதியில் தான் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதனால் எல்லாரும் அவாவா உத்தியோகத்துக்கு போகிறவாள்லாம் கார்த்தாலேயே அமாவாசை இதோ வந்து தாராளமாக படைச்சுட்டு காக்காய்க்கு வச்சுட்டு கிளம்பலாம். தர்ப்பணம் செய்யக்கூடிய அன்பர்கள் தாயார் தகப்பனார் இல்லாதவர்கள் அமாவாசை தினத்தன்று தங்களது சிரசில் தலை முதல் பாதம் வரை கணவன் மனைவி இருவரும் ஸ்நானம் செய்ய வேண்டும். முக்கியமாக அமாவாசை தினத்தன்று வாசலில் கண்டிப்பாக கோலம் போட வேண்டும். இதே அமாவாசை தினத்தன்று தங்களது தாயாருக்கோ தகப்பனாருக்கோ வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகிய பித்ருகர்மாக்கள் வருமேயானால் அவர்களுக்கு அந்த பித்ருகர்மாக்களை செய்துவிட்டு தங்களினுடைய வீட்டு வாசலில் ஜலத்தை தெளித்துவிட்டு கண்டிப்பாக கோலம் போட வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் அனைத்து தரப்பினரும் தகப்பனார் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தங்களது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணமானது செய்ய வேண்டும். பித்ருக்கள் முன்னோர்களை நினைத்து பச்சை அரிசியில் சாதம் தயார் செய்து அதை ஒரு பெரிய அளவில் உருண்டையாக உருட்டி காகத்திற்கு வைக்க வேண்டும். பிறகு கோமாதாவிற்கு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சை அரிசியில் வெல்லம் கலந்து கொடுக்க கொடுக்க வேண்டும். அனாதை ஆசிரமத்தில் உள்ள முதியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். இந்த அமாவாசை தினத்தில் வந்து நமது அன்றாட பணிகளை மட்டும், அதாவது அமாவாசை திதியானது எப்போ ஆரம்பிக்கிறதோ அதிலேருந்து நம்மளுடைய அன்றாட பணிகளை மட்டும்தான் செய்ய வேண்டும். அனைவரும் தாங்கள் சமைக்கக்கூடிய சமையலில் பச்சை அரிசியில் மட்டும்தான் சாதம் செய்ய வேண்டும். சமைக்கக்கூடிய காய்கறிகள் வாழைக்காய், சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அவரைக்காய், கொத்தவரங்காய், பூசணிக்காய் இவைகளை மட்டும்தான் சேர்க்க வேண்டும். செய்யக்கூடாத விஷயங்கள்: அமாவாசை தினத்தன்று புருஷர்கள், ஆண்கள், ஸ்திரீகள், பெண்கள், அவர்களது குழந்தைகள் யாருமே அமாவாசை தினத்தன்று தலையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. அமாவாசை தினத்தன்று புருஷர்கள், ஆண்கள் வபனம், க்ஷவரம், ஷேவிங், கட்டிங், தலைமுடி வெட்டி கொள்வது போன்ற விஷயங்களை நிச்சயமாக செய்யக்கூடாது. முக்கியமாக தாயார் தகப்பனார்கள் உள்ளவர்கள் சிரசில் தலையை தலையில் ஜலத்தை நீரை விட்டு அதாவது தாயார் தகப்பனார்கள் உள்ளவர்கள் இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக தங்களது சிரசில் ஜலத்தை விட்டு ஸ்நானம் செய்யக்கூடாது. சமையலில் வந்து சேர்க்கக்கூடாத காய்கறிகள் என்னென்னாக்கா உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, முட்டைகோஸு, வெங்காயம், முருங்கைக்காய், பூண்டு, மசாலா பொடி மற்றும் புலால் மாமிசம் ஆகியவற்றை எக்காலத்திலும் அனைத்து அமாவாசை நாட்களிலும் நிச்சயமாக கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக அமாவாசை தினத்தன்று எக்காலத்திலும் செய்யக்கூடாது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.